ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான அல்வா தாங்க. செம்மையாக இருக்குங்க இந்த அல்வா. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்ன பொருள் போட்டு எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்களேன், ஒரு 6 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பழுத்ததுங்க, கனிஞ்சது. எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் சின்னதாக இருக்குன்னு 6 எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு 3/4 டம்ளருக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஒரு 10-15 முந்திரி பருப்பு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது ஒரு 100 ml நெய் வேணுங்க. நான் முதல்ல ஒரு 50 ml ஊற்றிட்டு அதில் இந்த முந்திரி பருப்பை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துருவோங்க. வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இந்த வாழைப்பழம் தான் போடணுன்னு இல்லைங்க, உங்கள்கிட்ட எந்த வாழைப்பழம் கிடைச்சாலும் போட்டுக்கலாம். நேந்திரம்பழம், செவ்வாழை எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் என்கிட்ட இருந்தது இந்த பூவான் வாழைப்பழம் தாங்க. இந்த வாழைப்பழத்தை வச்சு தான் இப்போ நான் செய்கிறேன். பாருங்கள், இந்த முந்திரி பருப்பு கலர் மாறினதும் எடுத்து வச்சுட்டு இந்த 6 வாழைப்பழத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தான் இந்த நெய்யில் ஊற்றணுங்க. இந்த நெய் வந்து முந்திரி பருப்பு வறுத்ததும் திரும்ப கொஞ்சம் நான் நெய் ஊற்றிட்டேங்க. அதை உங்கள்கிட்ட காமிக்க விட்டுட்டேன். சரிங்களா? ஊற்றி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த நெய்யிலே இந்த வாழைப்பழ பியூரி இருக்குல்லங்களா, அதை ஃபுல்லாக பொறுமையாக கிளறணுங்க. இது வந்து இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் இந்த நெய்யிலே வறுத்து எடுக்கிற மாதிரி இருக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்தெடுங்க. டைம் எடுத்தாலும் டேஸ்ட் பக்காவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? பொறுமையாக அப்படியே வறுத்தெடுங்க, கைவிடாமல். இதில் என்னென்னா நான்ஸ்டிக் பேனுன்னா பிரச்சனை இல்லைங்க, அப்படியே ஓரளவு ஒட்டாமையே உங்களுக்கு வந்துடும். ஆனால் நான்ஸ்டிக் பேன் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா அடிக்கணம் உள்ள கெட்டியான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த கெட்டியான பாத்திரத்தில் ஊற்றி கிளறும் போது எப்படி இருந்தாலும் இந்த வாழைப்பழம் வந்து லேசாக பிடிக்க தான் செய்யும். நீங்கள் அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும், கை விடாமல். சரிங்களா? பாருங்கள், இந்த டெக்ஸ்சர் அப்படியே மாறிடுச்சு பாருங்களேன். இது நல்லா இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு. வாழைப்பழம் நல்லா அதில் வெந்துருச்சு. அந்த நெய்யிலேயே நெய் ஃபுல்லாக இவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாங்க. இதில் ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், வெல்லமும் அது அவங்கவுங்களோட ஆப்ஷனுங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேங்க. இதுக்கு அரை டம்ளர் தான் போட்டிருக்கேன். அப்படின்னா இந்த இனிப்பு வாழைப்பழம் ஆல்ரெடி இனிப்புங்க, அதனால் இந்த இனிப்பு எங்களுக்கு போதும். அதனால் நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? இது அப்படியே பொறுமையாக இதுவும் 10 நிமிஷம் கிளறி ஆகணுங்க. சர்க்கரை போட்டும் கிளறிட்டு இந்த நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் போட்டு கிளறி எடுங்க. கைவிடாமல் கிளறிட்டு தான் இருக்கணுங்க. அப்படியே ஃபுல்லாக நம்ம ஊற்றின நெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருங்க தனியாக. அந்த அளவுக்கு நீங்கள் கிளறிட்டே இருக்கணுங்க. இதுக்கும் 10 நிமிஷம் எடுக்கும். பாருங்கள், இந்த அளவு வரணுங்க. வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த நெய்யை கூட வடித்து எடுத்துக்கலாம் தனியாக. எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பிளேட்லேயோ பவுல்லையோ போட்டுட்டு சர்வ் பண்ணலாங்க. இன்னொன்று, நீங்கள் வந்து கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த நெய் தடவி ஒரு பிளேட்லேயோ கப்லேயோ போட்டு குறைஞ்சது 2 மணி நேரம் ஆற விடணுங்க.
ஆற விட்டு தான் கட் பண்ணணும். இல்லை நாங்கள் அப்படியே சாப்பிட்றோம் அப்படின்னா நீங்கள் எடுத்து போட்டு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் போட்டு ஸ்கூப்பாகவே எடுத்து போட்டு கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த வாழைப்பழ அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோ டேஸ்டியாக சூப்பரான யம்மியான வாழைப்பழ அல்வா ரெடி. நீங்களும் இதை மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பிளேட்லேயே நான் இன்றைக்கி கொட்டிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தானே இருக்குது, அதனால் அந்த பிளேட்லேயே நெய் தடவின பிளேட்லேயே கொட்டிட்டேங்க. அப்படி எந்த அளவு விழுகுது பாருங்கள். இதை வந்து ஈவனாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஆற விட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணால் கத்தி வச்சு கட் பண்ணி எடுப்போங்க. சூப்பராக வருங்க. அப்படியே அந்த அளவுக்கு வந்ததுனால தான் இது கரெக்டான பதத்தில் நம்ம செஞ்சுருக்கோன்னு அர்த்தங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள் எந்த அளவு இருக்குது பாருங்கள் கலர். இதுக்கு என்னென்னா நம்ம நாட்டு சக்கரை போடும்போது நம்ம கலரே ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க. அதில் இருக்கிற கலரே போதும், அந்த ஒரிஜினல் கலரே போதுங்க. ஆமாம், ஒயிட் சுகர் போட்டிங்கன்னா இந்த கலர் வராது. நீங்கள் வேணால் கலர் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பார்த்தீங்களா? இப்போ இப்படியே கட் பண்ணி பீசஸ் போட்டுட்டு எடுத்து நம்ம சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க எல்லோரும் வாழைப்பழ அல்வா சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன் ஒரு தடவை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.